அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த மூன்று விஷயத்தை நம்ம செய்தோம்னா நம்ம ஈஸியாக சொர்க்கத்தை அடைந்துடலான்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் அமர்ந்திருக்கும்போது கேட்டாங்க, நீங்கள் சொர்க்கத்தை சீக்கிரமாக அடைந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்களா அப்படின்னு கேட்டப்போ எல்லாருக்குமே சொர்க்கத்தை அடையணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அதே மாதிரி சஹாபாக்களும் சொன்னாங்க, ஆமாம் யார சொல்லலாம், எங்களுக்கு சொர்க்கத்தை அடையணும்னு ஆசையாக இருக்குது. அப்போ நீங்கள் இந்த மூணு விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்தை அடைஞ்சிடலாம்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியவுடன் சஹாபாக்கள் மிகவும் ஆர்வத்துடன், யாரை சொல்லல எங்களுக்கு அதை சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, உலக ஆசைகளை விட்டு உங்களை தவிர்த்து கொள்வது அப்படின்னு சொன்னோன்னா, அப்படின்னா என்ன யாரை சொல்லலான்னு கேட்டாங்க. உலக ஆசை ரொம்ப நம்ம ஆசைப்படுறது, அதாவது கேட்டிங்கன்னா நம்ம காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணணும், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காண்டி ரொம்ப அதிகமாக ஆசைப்படுவது, இதை செய்யணும் அதை செய்யணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நம்ம அங்கே போகணும், அதிகமாக சம்பாதிக்கணும், உலக ஆசைகளை தவிர்த்து கொள்வது. அதாவது படைத்த இறைவனை அதிகமாக வணங்குவதும் தொழுகுவதும் மறுமைக்காக அதிக சம்பாதிப்பது தான் நமக்கு சிறந்ததாக இருக்குது. ஆனால் நம்ம எல்லாரோட வாழ்க்கை இன்றைக்கி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர இன்றைக்கி நம்ம என்ன சமையல் செய்ய போகிறோம், இன்றைக்கி நைட்டு என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்ய போகிறோம், இப்படி நம்ம சிந்தனை ஓது. மனிதனாக பிறந்தால் இந்த எண்ணங்கள்லாம் இருக்கணும். ஆனால் அளவுக்கு மீறி உலக ஆசைகளை மனதில் புதைத்து வைப்பு கொள்ளாது. இன்றைக்கி நம்ம இருக்கோம், மத்தியானமாக சாயங்காலம் வரைக்கும் இருப்போமா அப்படிங்கிறது நமக்கு உறுதி இல்லை. அந்த பட்சத்தில் நம்ம உலக அதிகமான ஆசைகளை தவிர்த்து கொள்ளணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் அறிவாளி என்றால் இங்கே இருக்கிறப்பே மறுமைக்கு அதிகமான நன்மைகளையும் அதிகமான வந்து அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பும் கேட்பவங்க தான் சிறந்தவங்கன்னு அல்லாவோட தூதர் சொன்னாங்க. இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் தினமும் நம்ம மரணிப்பதை நம்ம கண்ணு முன்னுக்கு கொண்டு வருது. நம்ம எத்தனையோ மரண வீட்டுக்கு போகிறோம், ஆண்கள் எத்தனையோ ஜனாசால கலந்துக்கிறாங்க. அப்போ நம்ம நினைக்கணும், நமக்கும் மவுத்துங்கிறது எல்லாம் மறைவாக வச்சுருக்கான், எந்த நேரத்தில் எப்படி வேணால் மரணம் வரலாம். உட்காந்துக்கிட்டு இருந்தவர் மௌத்தா போயிட்டார், நடந்துக்கிட்டு இருந்தவர் மௌத்தா, எத்தனையோ நம்ம கேட்குறோம். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், இரவில் படுக்க போகிறப்ப நம்ம படுக்கிறதுக்கு முன்னுக்கு காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம், யார் மனதையாவது கஷ்டப்படுத்தியிருக்கோமா, துன்படுத்தியிருக்கோமா, இன்றைக்கி ஏதாவது தப்பு செஞ்சுருக்கோமா அப்படின்னு காலையில் நடந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், இரவில் படுக்க போகிறப்ப நம்ம யோசித்து மறுநாள் அந்த தவறுலேருந்து நம்மளை திருத்திக் கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் மரணத்தை இன்னைக்கு நினைப்பது. மூன்றாவது கேட்டிங்கன்னா, அல்லாவுக்கு வெட்கப்படுவதுன்னு சொன்னாங்க.
சஹாபாக்கள் கேட்டாங்களா, அல்லாவுக்கு எப்படி வெட்கப்படுறது யாரை சொல்லலாம்? இப்போ நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க, தவறான செயல், அப்போ அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்மளே நம்ம வெட்கப்பட்டுக்கிறோம். இப்போ தேவையில்லாத நிறைய விஷயங்களை நம்ம செய்கிறோம். அல்லாஹ் நம்மளை என்ன அப்போ மறுமையில் தானே நம்ம தண்டிப்பேன், கபரில் தானே தண்டிப்பேன்னு நம்ம அசால்ட்டாக இருக்கோம். ஒவ்வொரு செயல்களையும் எண்ணங்களையும் நம்ம மனசில் நினைக்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் சுபஹானத்தாலுக்கு தெரியும். அதனால நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு வெட்கப்படக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். எந்த தவறு செய்தாலும் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். இப்போ ரமலான் மாதம் வந்தால் நம்ம நோன்பு வைக்கிறோம், வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம தண்ணி கொடுக்குறதா குடிக்கலாம், சாப்பிட்றா இருந்தால் சாப்பிடலாம். அப்போ மட்டும் நம்ம மனசில் என்ன ஓடுது, நம்ம நோன்பு போயிடும், நமக்கு நன்மை போயிடும். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி எல்லா நாளும் அல்லாஹ்வுக்கு பயந்து வெட்கப்படுவது. இந்த மூணு விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பேணுதலாக செய்து கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்தை அடையலாம் அப்படின்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அல்லாஹ் சுபஹானத்தாலா எங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இந்த செயல்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை, ஒன்றாவது அதிகமாக ஆசைப்படக்கூடாது, இரண்டாவது தினமும் நம் கண்ணு முன்னுக்க மரணத்தை நினைக்கணும், மூணாவது அல்லாஹ் சுபஹானத்தாலாவிடம் வெட்கப்பட்டு நம்ம தவறுகளை குறைத்து கொள்ள வேண்டும். இந்த செயல்களிலிருந்து தவிர்த்து கொள்ள அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.